சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மே 1 முதல் அமலாக இருக்க 5 முக்கிய அறிவிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சிலிண்டர் விலை முதற்கொண்டு ஆதார் கார்டு, பேன் கார்டு, அதுக்கப்புறம் வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ்ன்னு சொல்லி மொத்தம் கிட்டத்தட்ட 5 முதல் 6 முக்கிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. இது பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் முதல் முக்கிய அறிவிப்பாக சிலிண்டர் விலையில் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாதமே பார்த்தீங்கன்னா முதல் தேதியிலிருந்து ரெண்டாவது வாரத்துக்குள்ள எண்ணெய் நிறுவனங்கள் அவங்களோட எரிவாயு சிலிண்டர்களின் விலையை மாற்றி அமைச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் மே மாதம் முதல் தேதியே வந்து எரிவாயு விலையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருக்க நிலையில இந்த விலைவாசி வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது மக்களால். இன்கேஸ் விலைவாசி அதிகமாக இருக்குது அப்படின்னா இது பொதுமக்கள் மற்றும் நடுத்தர வர்க்கங்கள், ஏழை எளிய மக்களுக்கு பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், ஏறுதா இறங்குதா கேஸ் சிலிண்டர் விலைன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ரெண்டாவது முக்கிய அறிவிப்பாக பேன் ஆதார் ரெண்டுத்தையும் யாரெல்லாம் எதை இணைக்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா பேன் ஆதார் யாரெல்லாம் இணைக்காமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு பேன் கார்டு செயலிழந்து போகிறது. அது மட்டும் இல்லாமல் டிடிஎஸ் செலுத்துவது வந்து 2 மடங்காக வந்து அதிகரிக்கிறது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து இருந்துட்டு வந்தது. கடந்த மார்ச் 31ஆம் தேதி வரையில் மேற்கொள்ளப்பட்ட பண பரிவர்த்தனைகளுக்கு செலுத்த வேண்டிய டிடிஎஸ் பேன் ஆதார் இணைக்கப்பட்டிருந்தால் அதிகமாக்கப்படாது எனவும், பேன் ஆதார் இணைப்பை மே 31ஆம் தேதிக்குள் உறுதி செய்யுங்கள் எனவும் தெரிவித்திருந்தது. இந்த காலக்கெடுவால் வரி செலுத்துவோர் அறக்க பறக்க பேன் ஆதார் இணைப்பில் மும்முரம் காட்டினர். ஆனால் அவர்களது வயிற்றில் பாலை வார்த்தது போல இந்த காலக்கெடு ஜூன் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஸோ யாரெல்லாம் பேன் கார்டு ஆதார் கார்டு இணைக்காமல் இருக்கீங்களோ உங்களுக்கு ஜூன் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் கொடுத்துருக்காங்க, இணைச்சிருங்க. இன்கேஸ் இணைக்காமல் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் வந்து 2 மடங்காக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது முக்கிய அறிவிப்பாக டெபிட் கார்டு பராமரிப்பு கட்டணங்களில் மாற்றம் வந்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் மற்றும் எஸ்பிஐ போன்ற வங்கிகள் தங்கள் டெபிட் கார்டு பராமரிப்பு கட்டணங்களில் கொண்டு வந்த மாற்றங்கள் மற்ற வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கும் சற்று அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதனைத் தொடர்ந்து மற்ற வங்கிகளும் நியூ மினிமம் பேலன்ஸ் விதிகளை மே 1ஆம் தேதி முதல் அமலுக்கு கொண்டு வர இருப்பதாக அறிவித்துள்ளது. நாலாவது முக்கிய அறிவிப்பா வங்கி விடுமுறைக்கு சொல்லியிருக்காங்க. மே மாதம் தொடங்கியதில் இருந்து 14 நாட்கள் வங்கிகளுக்கு விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது முக்கிய அறிவிப்பா சீனியர் சிட்டிசன்ஸ்க்கான ஃபிக்ஸ்டு டெபாசிட் திட்டம் பற்றி சொல்லியிருக்காங்க. மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு எஃப்டி திட்டத்தில் முதலீடு செய்ய கடைசி தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளது.
அதாவது இந்த திட்டம் 2020ஆம் ஆண்டு மே மாதம் தொடங்கப்பட்ட நிலையில் இதில் முதலீடு செய்ய கடைசி தேதி 2024 மே 10ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஸோ இவை அனைத்தும் தான் பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்க மிக முக்கியமான மாற்றங்கள். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.